இந்த நேத்து திருப்பரங்குன்றத்துல அரசியல்வாதி ஒருத்தர் வர்றார், இன்னைக்கு எம்பியா இருக்கார், ஒரு முக்கிய கட்சியினுடைய தலைவர். கோவில்ல சாமி கும்பிட்டு வர்றார் நாலு நாட்களுக்கு முன். ஒரு அம்மா செல்ஃபி கேட்கிறாங்க. நெத்தியில் இருக்கக்கூடிய திருநூரை அழித்து விட்டு புகைப்படம் எடுத்து அந்த அம்மாவை அனுப்பி வைக்கிறாங்க. இவர்கள் ஓட்டு பிச்சை எடுக்க நம்மிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வருவாங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple A with specialization in electric vehicles and energy engineering.
நாங்கள் மக்களிடம் பிச்சை கேட்பதை தவறாகவே எப்பொழுதும் எடுத்துக்கொள்வதில்லை. ஏனென்றால் நாங்கள் அடிப்படையிலே பாமரர்களை, உழைக்கின்ற தொழிலாளர்களை, உழைக்கின்ற சாமானிய மக்களை, அவர்களை நம்பி ஆரம்பித்த இயக்கம், அவர்களுடைய வாழ்வின் முன்னேற்றத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். ஆகவே நாங்கள் ஓட்டு பிச்சை கேட்பதை நாங்கள் தவறாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர்கள் அனைவருமே மிட்டாக்கள், மிராசுகள், பஞ்சனையிலே உறங்கி மஞ்சத்திலே விளையாடுபவர்கள். நாங்கள் சாதாரண குடியிலே பிறந்தவர்கள். மக்களிடம் நிச்சயம் நாங்கள் திரும்ப திரும்ப ஓட்டு பிச்சை கேட்கத்தான் செய்வோம்.
இந்த நேத்து திருப்பரங்குன்றத்துல அரசியல்வாதி ஒருத்தர் வர்றார், இன்னைக்கு எம்பியா இருக்கார், ஒரு முக்கிய கட்சியினுடைய தலைவர். கோவில்ல சாமி கும்பிட்டு வர்றார் நாலு நாட்களுக்கு முன். ஒரு அம்மா செல்ஃபி கேட்கிறாங்க. நெத்தியில் இருக்கக்கூடிய திருநூரை அழித்து விட்டு புகைப்படம் எடுத்து அந்த அம்மாவை அனுப்பி வைக்கிறாங்க. இவர்கள் ஓட்டு பிச்சை எடுக்க நம்மிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வருவாங்க.
நாங்கள் மக்களிடம் பிச்சை கேட்பதை தவறாகவே எப்பொழுதும் எடுத்துக்கொள்வதில்லை. ஏனென்றால் நாங்கள் அடிப்படையிலே பாமரர்களை, உழைக்கின்ற தொழிலாளர்களை, உழைக்கின்ற சாமானிய மக்களை, அவர்களை நம்பி ஆரம்பித்த இயக்கம், அவர்களுடைய வாழ்வின் முன்னேற்றத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். ஆகவே நாங்கள் ஓட்டு பிச்சை கேட்பதை நாங்கள் தவறாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர்கள் அனைவருமே மிட்டாக்கள், மிராசுகள், பஞ்சனையிலே உறங்கி மஞ்சத்திலே விளையாடுபவர்கள். நாங்கள் சாதாரண குடியிலே பிறந்தவர்கள். மக்களிடம் நிச்சயம் நாங்கள் திரும்ப திரும்ப ஓட்டு பிச்சை கேட்கத்தான் செய்வோம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple A with specialization in electric vehicles and energy engineering.